வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். Kunal Kamra அப்படின்னு ஒரு ஃபேமஸ் காமெடியன் பாம்பேல ரீசெண்டாக ஒரு காமெடி ஷோ பண்ணார். அந்த காமெடி ஷோ 1 hour போச்சு. அதில் அவர் ஏக்நாத் ஷிண்டேன்னு பேர் சொல்லாமல் எப்படி குதிரை பேரம் பண்ணி சிவசேனாவை ரெண்டாக உடைச்சு எம்பிகளை எம்எல்ஏக்களை அசாம் வரைக்கும் கொண்டு போய் சர்க்காரை எப்படி உத்தவ் தாக்கரே சர்க்காரை கவுத்தாங்க, அவர் எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆனார் அப்படிங்கிறத அவர் பேர் சொல்லாமல் சொன்னார். சொல்லிட்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு யூடியூப்ல அதை போட்டார். இந்த ஆளுங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. உடனே அந்த ஹோட்டலுக்கு ஓடி போய் இந்த Kunal Kamra எங்கன்னு கேட்டிருக்காரு. அவங்க சொல்லிட்டாரு, அவர் போட்டு ஷோ போட்டு 2 நாள் ஆயிருக்கு, இங்கே இல்லைன்னு. உடனே அந்த ஹோட்டல்ல அடிச்சு துவம்சம் பண்ணி பீஸ் பீஸா உடைச்சிருக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இப்போ ஒருத்தர் வந்து அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி 1 வருஷம் கழிச்சு அப்பாவை கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த கல்யாணம் எனக்கு சந்தோஷம் இல்லை, இந்த ஆளோட எனக்கு வாழ வேண்டாம்னு சொல்றாருன்னு வைங்க. உடனே அப்பா வந்து எந்த கல்யாண சத்திரம் நடந்ததோ அந்த கல்யாண சத்திரத்துக்கு போய் அந்த கல்யாண சத்திரத்தை அடைச்சு உடைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. அதாவது பேசினவன் பாண்டிச்சேரியில இருக்கிறான், அவன் பேசி முடிஞ்ச இடத்த போய் கல்லெடுத்து அடிச்சா எப்படி இருக்கும்? எவ்வளோ தூரம் அந்த அப்பாவுக்கு அறிவு இருக்கான்னு நீங்க கேட்பீங்களா? அறிவு இல்லைன்னு தான் சொல்லுவீங்க அப்பாவுக்கு. அது மாதிரி செய்யறாங்க இன்னைக்கு மகாராஷ்டிராலையும் டெல்லியிலையும் ஆட்சியில் இருக்கிறவங்க. அதை பார்த்து அழறதா சிரிக்கிறதான்னு தெரியல. பல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு யாரு வேணா எதை வேணா பேசலாம் அப்படிங்கிற கருத்து சுதந்திரம் நம்மளுக்கு கொடுத்தப்புறம் கூட அவங்க மேலே திரும்பி திரும்பி கேஸை போடுறது, அவங்கள டார்ச்சர் பண்ணுறது இந்த அரசாங்கத்தின் வேலையாக இருக்குது. அதை என்னைக்கு விட போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். வெறும் வார்த்தையால் பேசினா போராது. நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.